வணக்கம், நான் மருத்துவர் காஞ்சனா, உங்களை பாரத ஹோமியோபதியில் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோவில் நாம் சிறுநீரக கழிவுகளின் காரணங்களுக்கு குறித்து பேசுவோம். அதனால் சிறுநீரகம் எவ்வளவு தோல்வியாகிறது, சிறுநீரகம் யாதெனில் காரணங்களுக்காக சேதமடைந்து விடுகின்றது அல்லது நீர்க்குள் சேதமடைந்து விடுவதாகிய சில விஷயங்கள் நீங்கள் உங்கள் சிறுநீரகத்தை பிரிவுபடுத்த வேண்டும் என்று பொருந்தும். ரொம்ப நன்கு பாதுகாக்க முடியும். ஆச்சரியமாக பேசுவோம். kidney சதி ஏற்படுவதின் காரணங்கள் பற்றி ஆதாயமாக பார்க்கப்பட்டால் அது எங்கள் இரத்த அழுத்தம், அதாவது நீர்க்கல்லின் வேலை என்ன என்பது நீங்களுக்கும் தெரியும். பில்டர் செய்கிறது யாருக்கு பில்டர் செய்கிறது? பில்டர் நமது இரத்த அழுத்தம் சரியாக இருந்தால் சிறுநீரகத்தின் உள்வாயில் உள்ள நெப்ரோன்களுக்கு மிகுந்த அழுத்தம் இல்லை. ஏனெனில் நீங்கள் இரத்த ஓட்டத்தின் அளவு என்று கூறுகின்றன. அது பராமரிப்பு தேவைப்படும் வழிமுறைகளை மிகவும் சரியாக அதன் மூலம் இரத்தத்தை வடிவளிப்பதை ஆய்வாக்கின்றது. பட் அதே இடத்தில் நமது இரத்த அழுத்தம் நமது இயல்பு நிலையை விட அதிகமாக உயர்ந்திருந்தால், ஆகையால் அளவு மற்றும் இரத்த ஓட்டம் வேகமாக வந்து மேலும் அதிக ஓட்டத்தில் வரும். அப்போது நபுரோன்ஸின் மேல் என்ன நடக்கும் என்பது அழுத்தம் தொடங்குகிறது. மேலும் அது மெதுவாக அழிப்பு தொடங்குகிறது. அது சேதமடைந்ததும் எங்கள் சிறுநீரக செயல்பாடு முழுமையாக இருக்கும். முழுமையாக குழப்பமாகி எங்களுக்குள்ளுள்ள கிரியாடினின் அளவு மற்றும் சிறுநீரகம் சேதப்பட ஆரம்பிக்கும். அவர்கள் மிகவும் அதிகமாகவோ அல்லது பல வருடங்களாகவோ இருந்து டிசிமல் பிரச்சனைக்குள்ளானவர்கள். அவங்களுக்கு நான் இதை சொல்றதா விரும்புறேன். அவங்க தனியார் பிபி கொண்டாட்டத்தை கண்காணிக்கணும். காலை, மதியம் மற்றும் இரவு அவரது பீட் என்ன என்பதை கண்காணிக்கவும். படிக்க போகும்போது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த வேண்டும். நாம் இதை கட்டுப்படுத்தியால் நாம் எவ்வளவு சிறுநீரகத்தை அதிர்சட் வரை சிறுநீரகத்தை காப்பாற்ற முடியும். எனவே சிறுநீரக கழிவுகளுக்கு நாம் மற்றொரு பிரதேசத்தை சேர்ந்து அது சர்க்கரை நோயாகும். ஒரு சிறுநீரக நோயாளியின் இரத்தத்தில் சர்க்கரை உள்ளது, அதனால் இரத்தத்தில் சர்க்கரை கிடைக்கும். எனவே மின்னம் இரத்தத்தை நல்ல முறையில் அது சுத்தமாக்க முடியாது. இதனால் சிறுநீரகம் நம்மை செயற்கையாக ஆரம்பிக்கிறது. நாம் மூன்றாவது பிராந்தியத்தை குறிப்பிடுவோம் என்றால், மூன்றாவது பிராந்தியம் நீர் நிலைமையை முக்கியமாக காணுகிறது. அதாவது எங்களுக்கு எத்தனை நீர் வேண்டும் என்றால் நாம் அதை கேண்டு வராத பெயாத அவ்வளோ நீர் வேண்டும். அதனால் நமக்கு டாக்ஸின் ஏற்படும். அதாவது விஷக்கர பொருட்கள் அதன் சுருக்கம் அதிகரிக்கும். மேலும் அவர்கள் சிறுநீரகத்தில் அழுத்தம் செய்வதை தொடங்குவார்கள். எங்கள் சிறுநீரகங்கள் பொதுவாக உள்ள கிரட்சனின், யூரியா மற்றும் டாக்ஸின் வெளியேற முடியாது. ஆகையால் அது மெதுவாக அழிக்கப் போகின்றது. இப்பன்றி நாம் மேலும் ஆவது பிராந்தியத்தை பற்றி பேசுவோம். அது பிடிப்பு மற்றும் மது ஆகும். அநேகர் மிகுந்த அளவில் ஆல்கோஹால் அல்லது புகைப்பான் பயன்படுத்துவதால் எங்கள் உடலில் ஒரு தார் ஆரம்பிக்கும். அந்த தார் எங்கள் மார்பகங்களுக்கு போகி ஆரம்பிக்கும். லிங்க்ஸில் வைக்கப்படுவதால் எங்கள் இரத்தம் கூட சரியாகிவிடும்.
சரியாக இருந்தால் கட்டியின் சுத்தமாக்கல் நெப்ரோன்களுக்கு அதிக அழுத்தமிட்டு விடும். ஆகவே நெப்ரோன்கள் ஆரம்பிக்கும் நேரத்தில் சேதக்கப்பட்டுவிடும். அதனால் எங்கள் வயிற்றுக்கு அது வடிவமைக்க முடியாது. அது மிகுந்ததும் முக்கிய. முதன் முதலில் எங்கள் சிறுநீரகங்களுக்கு சேதம் ஏற்படுவதாகவே எங்கள் அஸ்வாஸ்தியான உணவு முறை புரோம்டிக் வந்து வெளியே உள்ள துண்டு உணவு முதலியவற்றை நாம் எடுக்கின்றோம். அல்லது நாம் அதிகமாக பெயின்கில்லர்களை எடுக்கின்றோம். சிறிய சிறிய விஷயங்களுக்காக நாங்கள் பெயின்கில்லர்கள் மிகுந்த அளவில் எடுக்கின்றோம். அதிக அளவில் நாங்கள் ஸ்ட்ரைட்டை எடுக்கின்றோம். ஆகையால் அது எங்கள் சிறுநீரகத்தின் மேல் அழுத்தம் விதிக்கின்றது மூலம் அது அழித்தது. அது ஐந்தாவது பிராந்தியமாக இருக்கின்றது. நான் உள்ளடக்கியது இது வாய்க்காலை நியாயாளிகளுக்கு மட்டுமே அல்ல, அனைத்து நியாயாளிகளுக்கும். அவர்கள் விதவிதமான நியாய்களில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு கிளியாஸ் நோய் அல்லது அவர்களுக்கு அது சூரைசிஸ் நியாய் அல்லது விட்லிகோ ஆக இருக்க வேண்டும். ஆஸ்துமா இருந்தாலும் நாம் உணவை சமநிலையில் கொள்ளாதே என்று சொல்ல வேண்டும். ஆக நாம் நம் பிரச்சனையில இருப்போம். எங்களோட உடல் உங்களுக்கு நோயை பதிலை அளிக்கும் நோயின் வடிவத்தில். இன்றைக்கு வீடியோவில் இதுவே. அடுத்த முறை நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்பேன்.